சாதாரணமாக நம்ம புடலங்காய் சமைக்கும்போது அதில் இருக்கிற விதையெல்லாம் வேஸ்ட் பண்ணிடுறோம், யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் விதையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இன்றைக்கி புடலங்காய் விதையை வச்சு ஒரு சட்னி செஞ்சுருக்கேன். அதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
புடலங்காய் விதையை போட்டு சட்னி செய்யறதுக்கு புடலங்காய் விதை வந்து ஒரு கப் எடுத்துட்டுருக்கேன். அது ஒரு நூறு கிராம் அளவுக்கு இருக்குது. அதே அளவு தேங்காய் துருவல் எடுத்துட்டுருக்கேன். உப்பு வந்து அரை டீஸ்பூன், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, சின்ன கோலி அளவுக்கு புளி. இந்த புளியை ஊற வச்சு ஒரு அரை டீஸ்பூன் புளி தண்ணி எடுத்துக்கணும். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன். தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஏழு எட்டு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். முதல்ல வாணலியில் ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்க்குறேன். இதில் காஞ்ச மிளகா, ஜீரகம் இதெல்லாம் போக்க போடலாம். முதல்ல ஜீரகம் பொரிஞ்செடுத்து இப்போது புடலங்காய் விதையை சேர்த்துடலாம். இதில் இந்த விதையை வறுக்கும் போது நம்ம நெய் சேர்த்து செய்யறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்ச நேரம் வதக்கினப்புறம் நல்லா வாசனை வரும், கலரும் மாறும், பொன்னிறமாக மாறும். அது வரைக்கும் வதக்கிக்கணும். விதையெல்லாம் நல்லா கலர் மாறி இருக்குது. இப்போ தேங்காய் துருவலையும் இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். தேங்காய் துருவல் நல்லா வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கணும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுத்து, நல்லா வாசனையாக இருக்குது இப்போது தேங்காய். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் புளி தண்ணி சேர்க்குறேன். இதுலேயே இதுலேயே உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். வறுத்து வச்ச பொருட்களை எல்லாம் ஆறினப்புறம் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக இதுக்கு வந்து தாளித்து இதில் சேர்க்கணும். தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்துட்டுருக்கேன். முதல்ல கடுகு சேர்க்குறேன், உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக எடுத்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலையை சேர்த்துருக்கேன். பெருங்காயமும் இதில் சேர்த்துடலாம்.
தாளித்ததை சட்னியில் சேர்த்துடலாம். இப்போது
புடலங்காய் விதை சட்னி ரெடி.
இந்த சட்னியை சூடான சாதத்தில் நெய் கலந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல சைட் டிஷ்.
இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.